Hi friends, hi everyone. This is Saravanan, double universal crown director. Friends, எல்லாருமே ரொம்ப ரொம்ப கவனமாக கவனிங்க. இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த பிஸ்னஸ்ல நீங்கள் டெய்லி வேலை செய்யணும். ஷார்ட்கட்டை தேடாதீங்க. எல்லாரும் நல்லா ஃபர்ஸ்ட் ஒரு சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. புரியாமலே இந்த பிஸ்னஸ் எப்படி பண்றாங்க, எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத புரியாமலே தெரியாமலே நீங்களா ஒன்று இமேஜின் பண்றாங்க நிறைய பேர். எப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாம் நம்ம கீழே எப்படியாவது கஷ்டப்பட்டு சேர்த்திடலாம், இல்லை நல்லா பெரிய ஆட்கள், நல்லா வந்து ஊர்ல வந்து நிறைய பேரை தெரிஞ்சவங்க, நம்ம ஸ்கூல்ல நல்லா நிறைய பசங்களுக்கு தெரிஞ்சவங்க, நல்லா பேசுறவங்க, இவங்க சேர்த்தனா நல்லா இவங்க நிறைய பேர்த்த சேர்த்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆட்கள் சேர்ந்துட்டாங்கன்னா நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி ஆட்கள் நம்ம கீழே சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க அவங்க கீழே பாட்டு கடை கடன் டீமை டெவலப் பண்ணுவாங்க. நம்ம ஆயா வந்து காலை நீட்டி விட்டுட்டு காத்து வாங்கிக்கிட்டே சம்பாதிக்கலாம் அப்படின்னு நம்ம வெஸ்டேஜில் சேர்ந்த உடனே மட்டும் அந்த மாதிரிலாம் நம்ம யோசிக்கிறோம். யோசிக்கிறது தப்பு இல்லை. எல்லாருக்கும் அப்படியே வந்து இமேஜினேஷன் கண்டபடி வந்து கண்ணா பின்னான்னு வந்து வரது நியாயம்தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இங்க எப்படி மற்றவங்களாம் எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இங்க உண்மையால வருமானம் வருது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. கரெக்டுங்களா? இங்க உண்மையால 100% வெஸ்டேஜ்ல நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. வெஸ்டேஜ் அப்படிங்கிற கம்பெனி நல்ல கம்பெனி தான். இங்க நிறைய பேர் வந்து இன்கம் எடுத்துட்டு இருக்காங்க, நல்ல ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. இந்த கம்பெனி பல வருஷமா இருக்கு. எல்லாருக்கும் மாசமான கரெக்டா டான் இன்கம் போட்டுடுறாங்க, எந்த ஒரு பேக்லாக் உள்ள நல்ல கம்பெனி தான். அதனாலதான் ரீசெண்டா வந்து ஒரு நியூஸ் பேப்பர்ல ஃப்ரண்ட் பேஜ்ல ஃபர்ஸ்ட் பேஜ்ல ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. வெஸ்டேஜ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துல ஒருத்தர் சாதாரணமா ஜாயின் பண்ணி அவரோட வாழ்க்கையே மாறி இருக்கு, சரவணன் வெற்றி கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க. எத்தனை பேர் அதை படிச்சு பார்த்தீங்கன்னு தெரியல. இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்லயும் வந்திருந்தது. இந்த மக்கள் குரல் அப்படிங்கிற நியூஸ் பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கே சென்னையில மட்டும்தான் வந்திருக்குன்னு எனக்கே தெரிஞ்சது. எனக்கு வந்து சென்னையில தான் வந்திருக்குன்னு சொன்னாங்க. சென்னையில தான் வந்திருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா மக்கள் குரல் அப்படிங்கிற நியூஸ் பேப்பர் கோயம்புத்தூர்லயும் இருக்கு, மதுரையில இருக்கு. 3 இடத்துல வந்து இந்த நியூஸ் பேப்பர் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா கொடுக்குறாங்க. அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா போகுது. அங்க அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல லோக்கல் இதுதான், அங்கேயும் பிரிண்ட் ஆயிருக்கு. இப்ப சென்னை நியூஸ் பேப்பர்ல ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்திருந்தது, மதுரை நியூஸ் பேப்பர்ல 10வது பேஜ்ல வந்திருந்தது, கோயம்புத்தூர் நியூஸ் பேப்பர்ல 8வது பேஜ்ல வந்திருந்தது. எனக்கே தெரியல வந்திருக்க நியூஸ் போட்டு. ஓகேவா? ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, அவங்களுக்கு அது ஒரு நியூஸ். ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு கவரேஜ். ஓகேங்களா? அதனால பாருங்க, எவ்வளவு ஒரு கம்பெனி ஃபேக்கா இருந்து இல்ல உண்மையால சம்பாதிக்கலைனா, இல்ல உண்மையால அவங்க ஃபேக் நியூஸ் போடுவாங்களா? அவங்க யோசிச்சு பாருங்க.
அப்ப இல்லைன்னா சும்மா யாராவது ஒருத்தர் வந்து நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு யாராவது வந்து சம்பாதிக்காம ஓப்பனா சொல்லுவாங்களா? நாளைக்கு அதனால ஏதாவது பிரச்சனை வந்துடாதா? இன்கம் டேக்ஸோ இல்ல வந்து லீகலா ஏதாவது பிரச்சனை வந்துடாதா? அப்ப சம்பாதிக்காம இதெல்லாம் நான் சொல்லுவேனா? இல்ல வந்து இது உண்மையா இல்லாம ஒரு நியூஸ் பேப்பர் போடுவாங்களா? யோசிச்சு பாருங்க. நான் எத்தனையோ மீட்டிங்ல லைவா என்னோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் முதற்கொண்டெல்லாம் காமிச்சிருக்கேன். அப்ப இங்க பணம் வருதுன்னு தெரிஞ்சு ஏன் நீங்க வந்து ரொம்ப அசால்ட்டா பாக்குறீங்க? ஏன் இது இப்ப இவ்வளவுதானே அவ்வளவுதானே? ஏங்க வெளியே வந்து நீங்க வந்து ஒரு 20,000 30,000 இன்கம்க்கு நீங்க டெய்லி வேலைக்கு போறீங்க. நான் கேட்கறேன், அந்த வேலையை எவ்வளவு நாள்ப்பா செய்வ? எத்தனை நாள் வரைக்கும் வேலைக்கு போவ? எத்தனை நாள் வரைக்கும் வேலைக்கு போகணும்? வாழ்க்கை ஃபுல்லா போய்கிட்டே தான் இருக்கணும். மாசம் மாசம் போனாதான் இன்கம், மாசம் மாசம் போனாதான் இன்கம். 3 மாசம் போறேன், 3 வருஷம் போறேன், 5 வருஷம் போறேன், 5 வருஷத்துக்கு அப்புறம் 5 வருஷம் நான் வேலை செஞ்சிடலாம், இதுக்கப்புறம் எனக்கு மாசம் மாசம் எனக்கு நான் இன்கம் கொடுத்துக்கிட்டே இருந்தா கொடுத்துருவாங்களா? இல்ல நான் வந்து ஒரு மாசம் போய் என்னோட வேலையை நான் மத்தவங்களை யாரையாவது பண்ண வச்சிடுறேன், நான் எப்படியாவது அந்த கம்பெனியை வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த கம்பெனிக்கு நான் லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்றேன், ஏதாவது ஒண்ணு பண்றேன், எனக்கு மாசம் மாசம் நான் வீட்லயே உட்காந்துக்குவேன், அதுக்கப்புறம் எனக்கு இன்கம் கொடுனா கொடுத்துருவாங்களா? நீங்க ஒரு கம்பெனில 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் சம்பளத்துக்கு போய் சேர்றீங்க, வாழ்க்கை ஃபுல்லா வேலைக்கு போகணும்னு அங்க தெரியுது. ஆனா வெஸ்டேஜ்ல சேர்ந்த உடனேயும் அடுத்த நாளே இதுல அதுவா இன்கம் வந்துடணும், யாராவது வந்து பண்ண மாட்டாங்களா? நம்ம டெய்லியும் பண்ணணும்னு நம்ம அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறோம், நம்ம டெய்லியும் பண்ணணும்னு நம்ம வந்து யோசிக்க மாட்டேங்கிறோம். கரெக்டுங்களா? ஒரு 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றதுக்கு அவ்வளவு யோசிக்கிறோம். ஏங்க வாழ்க்கை ஃபுல்லா இப்படியே ஏழையாவே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க போறீங்களா? இல்ல ஒரு சில வருடங்கள் நம்ம வந்து இந்த பிசினஸ் சின்சியரா சீரியஸா எவ்வளவு கஷ்டமா வேணா இருக்கட்டுங்க, நான் கேட்கறேன், நீங்க வந்து ரொம்ப ஈஸியா அப்படியே ஜாலியா வாழ்க்கையை வாழணும்னு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கிற வேலை ரொம்ப ஈஸியான வேலையா நீங்க சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் கேட்கறேன், இது ஈஸியான வேலைங்க, இன்னொரு வேலை கஷ்டமான வேலை இருக்கு, அந்த வேலையில இன்னும் நல்லா சம்பளம் வரும், உங்க வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு 2 ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு. வந்து நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க இல்லையா, வெஸ்டேஜ் விட்டுருங்க, வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா? நான் உங்கள்ட்ட கேட்கறேன், நீங்க 2 வேலை, உங்கள்ட்ட வந்து 2 ஆப்ஷன் இருக்கு. ஒரு வேலை கஷ்டமான வேலை, பெரிய இன்கம், இன்னொரு வேலை ஈஸியான வேலை, இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கிற வேலை. அப்படி நீங்க இப்ப ஈஸியான வேலையவா நீங்க பண்ணி சூஸ் பண்ணி அப்படியே வாழ்க்கையில அழகா ஓட்டிட்டு இருக்கிறீங்க? நான் கேட்கறேன், அப்படிலாம் இல்லையே. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, எனக்கு நல்ல வருமானம் வேணும், என்னை நம்பிட்டு இருக்க என்னோட குழந்தைங்க, என்னோட ஒய்ஃபு, என்னோட பேரண்ட்ஸ் எல்லாம் நான் நல்லபடியா வச்சுக்கணும் அப்படின்னு தானே நமக்கு என்ன இருக்கு, அப்படிதானே நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த மாதிரி நம்ம நினைச்சாலும் நல்ல வேலை, நிறைய சம்பளம், கை நிறைய சம்பளம், செய்யற அளவுக்கு வேலை, செய்யற அளவுக்கு காசுங்கிற மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்ல. நம்ம பண்ணிட்டு இருக்க வேலையே கஷ்டம்தான். நாம ஒன்றும் ஈஸியான வேலைன்னு சூஸ் பண்ணிலாம் ஒன்றும் பண்ணல. அந்த வேலையில முன்னேற்றமும் இல்லை. இப்போ வெஸ்டேஜ் அப்படிங்கிற வேலை கஷ்டம் தான். நான் கஷ்டனே சொல்றேங்க. நான் உங்களுக்கு 2 ஆப்ஷன் கொடுக்குறேன். நீங்க பண்ணிட்டு இருக்கிற வேலையை பண்ணிக்கிட்டே கடைசி வரைக்கும் ஏழையாவே கஷ்டத்திலேயே வாழ போறீங்களா? இல்ல வெஸ்டேஜ் கஷ்டம் தான், கஷ்டமான வேலையை பண்ணி நீங்க இதுல சக்சஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையே மாறிடும்னு நான் சொல்றேன். ஆனா இந்த வெஸ்டேஜ் பிசினஸ் நீங்க பண்றதுக்கு சக்சஸ் பண்ற வரைக்கும் ஒரு படம் பார்க்கக்கூடாது, டிவிவே பார்க்கக்கூடாது, டிவிவே கட்டி ஒயரெல்லாம் கழட்டி மேல எடுத்து அட்டாளியில எடுத்து போட்டுடணும். உங்களை நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு காது குத்து, கல்யாணம், நிகழ்ச்சி, அங்க இங்க எங்கேயுமே போகாம நீங்க உங்களோட வேலைக்கு போறீங்களா, அந்த வேலையை பண்ணிக்கிட்டு மீதி இருக்கிற நேரம்லாம் வெஸ்டேஜ் தான் பண்ணும். காலேஜ் ஸ்டூடெண்டா காலேஜ் போங்க, 2 மணி நேரம் படிக்கிறதுக்குன்னு ஒதுக்கிக்கோங்க. அதாவது நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நான் பாக்குறேங்க நம்ம டீம்ல. காலேஜ் படிக்கும் போது இந்த வெஸ்டேஜ் பண்றதுக்கு முன்னாடி கூட ரொம்ப ஆவரேஜா படிச்சுட்டு இருப்பாங்க, ரொம்ப ஏனோ தானோன்னு படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா வெஸ்டேஜ் பண்ணதுக்கு அப்புறம், வெஸ்டேஜ்குள்ள வந்ததுக்கு அப்புறம் காலேஜ் படிச்சாகணும்ல, அப்ப என்ன பண்றாங்க, படிக்கிறதுக்குன்னு ஒரு 2 மணி நேரம் ஒதுக்கி படிக்கிறாங்க. அந்த 2 மணி நேரம் படிச்சு முடிச்சுட்டு மீதி இருக்கிற நேரம்லாம் வெஸ்டேஜுக்கு செலவு பண்றாங்க. அப்ப வெஸ்டேஜுக்கு முன்னாடி காலேஜ் படிக்கும் போது அவங்க படிச்ச படிப்பை விட, வாங்கின மார்க்கை விட வெஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த 2 மணி நேரம்னாலும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம ஏதோ ஒன்று படிச்சிடணும், நம்ம படிச்சு முடிச்சுட்டு நாளைக்கான என்ன ஹோம் ஒர்க் இருக்கு, என்ன எக்ஸாம்ஸ் இருக்குன்னு படிச்சு முடிச்சுட்டு அடுத்து வெஸ்டேஜ் வேலையும் பாக்குறாங்க. பசங்க எவ்வளவு ஒழுக்கமாயிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. நம்ம டீமுக்குள்ள எவ்வளவு கண்ணும் கருத்துமா கண்ணியமா பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. வாழ்க்கை நம்ம எவ்வளவு சூப்பரான ஒரு இதுக்குள்ள வந்திருக்கோம்னு பாருங்க. யோசிச்சு பாருங்க. வெஸ்டேஜ் நீங்க, நான் கேக்குறேங்க, உங்கள்ட்ட 2 ஆப்ஷன் தாங்க இருக்கு. வெஸ்டேஜ் நீங்க பண்ணி உங்க வாழ்க்கையை மாத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, வெஸ்டேஜ் எடுத்துட்டீங்கன்னா சின்சியரா சீரியஸா போகணும். அப்பதான் வெற்றி அடைய முடியும். உங்களை நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு ஃபுல் டைமா பண்றீங்களா, 16 மணி நேரம் ஒர்க் பண்ணணும், உக்காந்திரணும். ஏதாவது கால் வந்தா பேசுறது, ஏதாவது மெசேஜ் வந்தா ரிப்ளை பண்றது, அதுக்கப்புறம் உங்க வேலையை பாக்குறது, ஃபோன் பார்த்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு மெசேஜ் வருதா மெசேஜ் வருதா மெசேஜ் வருதா மெசேஜ் வருதா மெசேஜ் வருதா மெசேஜ் வருதா வந்தா ரிப்ளை, யாராவது கேட்டாங்கன்னா ரிப்ளை எல்லாம் கம்முன்னு அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறது. நீங்களா போய் போய் பேசணும், நீங்களா போய் கால் பண்ணி பேசணும். நான் இன்னைக்குமே டே 1 நேத்து இன்னைக்கு ஜாயின் பண்றவங்க முதற்கொண்டு நான் போய் பேசுறேன். ஓகேங்களா? அப்படி இருந்தாதாங்க இந்த பிசினஸ்ல முன்னேற முடியும். அப்படி இருந்தாதான் இந்த பிசினஸ்ல நம்ம மேல வர முடியும். இந்த பிசினஸ்ல நம்ம பிரான்ஸ் டைரக்டர் அடிக்கணுங்க. பிரான்ஸ் டைரக்டர் அடிக்கிற வரைக்கும் குதிரை மாதிரி ஓடணும். எப்படி? குதிரை மாதிரி ஓடணும். பிரான்ஸ் டைரக்டர் அடிச்சிட்டீங்கன்னா குதிரையை விட வேகமா ஓடணும். அப்பதான் உங்க வாழ்க்கை மாறும். நீங்க வேலை செய்யணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்லாம் சொல்லலாம், அவங்களாம் சேர்ற மாதிரி இருந்தா நம்ம ஐடியா போட்டு நம்ம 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 கீழே அவங்கள சேர்த்திடலாம். அவங்களாம் இன்ட்ரெஸ்ட் காமிக்கல, அவங்க சேரலைன்னா நம்மளும் சேர வேணாம், விட்டு போலாம்னு நினைச்சா விட்டு போக வேண்டியதான். அந்த கரண்ட் குமுலேட்டிவ் பிவிங்கிற இடத்துல உங்களால ஒரு 5500 பாயிண்ட்ஸை கிராஸ் பண்ண முடியாதா? நான் கேட்கறேன். 5500 பாயிண்ட்ஸை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா வெஸ்டேஜ்ல உங்களுக்கு ராயல்டி இன்கம் குள்ள வந்துருவீங்க. வெஸ்டேஜ் உங்களுக்கு சக்சஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தம். வெஸ்டேஜ்ல நீங்க நின்னுட்டீங்கன்னு அர்த்தம். முடியாதா? கண்டிப்பா முடியுங்க. அந்த 5500 பாயிண்ட்ஸ் நீங்களே பர்ச்சேஸ் பண்ணி எடுக்கணும்னு சொல்லலையே. ஏங்க நீங்க 30 பாயிண்ட்ஸ்க்கு நீங்க ஓன், நீங்க இதுல பிசினஸ்ல சம்பாதிக்கணும், லட்ச லட்சமா சாதிக்கணும்னு நினைக்கிற நீங்க வெஸ்டேஜ்ல ஜாயின் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வெஸ்டேஜ்ல உங்க வீட்டுக்கு தேவையான பொருள் அடுத்து என்ன வாங்க போறீங்களோ அந்த ஒரு 30 40 பிவிக்கு, ஒரு இல்லைன்னா ஒரு 100 பிவிக்கு ஒரு 3000 3500 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு அவ்வளவு யோசிக்கிறோம், அவ்வளவு யோசிக்கிறோம். அப்புறம் எப்படிங்க நம்ம வாழ்க்கை மாறும்? அப்புறம் எப்படிங்க நம்ம இதுல சாதிக்கணும், சக்சஸ் பண்ணணும்னு நினைப்போம்? நீங்க இதுதான் என் வாழ்க்கை, இதுல நான் கண்டிப்பா சாதிக்க போறேன், சக்சஸ் பண்ண போறேன்னு உங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், 100% நீங்க உங்களோட பர்ச்சேஸை நீங்க கம்ப்ளீட் பண்ணுவீங்க. டான் டான்னு கம்ப்ளீட் பண்ணுவீங்க. உங்களுக்கு உங்க மேல டவுட்டே இருக்கக்கூடாது. டவுட் இருக்கிறவங்க தான் பர்ச்சேஸ் பண்ண மாட்டீங்க, யோசிப்பீங்க, நம்மளால இது முடியுமா, யாராவது சேருவாங்களா, சேர்ற மாதிரி இருந்தா பண்ணலாம், இல்ல அடுத்த மாசம் ரீபர்ச்சேஸ் பண்ண மாட்டோம், யாராவது நமக்கு டீம் டெவலப் ஆகுதா, வருதா, பிவி வர மாதிரி இருக்கா, குவாலிஃபை பண்ற மாதிரி இருக்கா, பண்ணலாமா? நீங்க வெஸ்டேஜ்ல பர்ச்சேஸ் வந்து பிசினஸ்ல சம்பாரிச்சா பண்ணலாம்னு நினைக்கிறவங்க சம்பாதிக்கவே மாட்டாங்க.
ஏங்க எத்தனையோ பேர் வருமானம் இல்லை, எனக்கு இந்த பிசினஸ் பண்றதுக்கு இப்போதைக்கு எனக்கு நேரம் இல்லை, எனக்கு இது வந்து நான் வேணாம், இல்ல வந்து நான் அப்புறமேட் பண்ணிக்கிறேன், இல்ல எனக்கு வந்து வேற வேலை இருக்கு அப்படிங்கிறவங்க கூட எனக்கு ஒரு டைம் பொருளை வாங்கிட்டுங்க மாசம் மாசம் கன்சியூம் பண்ணிட்டு இருக்காங்க. பொருளை மட்டுமே வாங்கிட்டு பிசினஸ் கூட எனக்கு வேணாம், எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உண்மையால பொருள் அந்த அளவுக்கு குவாலிட்டி. பர்ச்சேஸ் பண்ற வரைக்கும் தான் நம்ம பேச வேண்டியது இருக்குங்க. பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் பொருள் நின்னு பேசும், பொருள் பேசும். எவ்வளவு ஈஸியா நம்ம டீமை டெவலப் பண்ணிடலாங்க. 4 பேர் சேரலையா 5வது ஆள் இன்னொருத்தர் சேருவாங்க, 10 பேர் சேரலையா 11வது ஆள் சேர்ந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. பொருள் உண்மையாலுமே நல்ல குவாலிட்டியான பொருள்னு தெரிஞ்சவங்க ரெகுலரா வாங்குவாங்க. நம்மளால ஈஸியா டீமை டெவலப் பண்ண முடியும். எத்தனை பேர் சேரலினாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் யார் சேரலினாலும் நீங்க உங்களை நீங்க நல்லா இருக்கணும்னு நீங்க வந்து இதுல முன்னேறிடுவீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் சேர மாட்டாங்க. ஓகேவா? ஐயோ இவனுக்கு கீழே சேரணுமானே, நல்லா இருக்கு கம்பெனி, நல்ல ப்ராடக்ட் தான் வாங்க மாட்டாங்க. ஐயோ உனக்கு பிவி வருதேன்னு வாங்க மாட்டாங்க. கவலைப்படாதீங்க, அப்படிதான் இருப்பாங்க. எனக்கும் அப்படிதான் எல்லாரும் இருந்தாங்க. வாழ்க்கை மாறுங்க. நம்மளை பத்தி ஐயோ இவனோட வாழ்க்கை பாடுற எப்படி மாறிடுச்சு, இவன் பாடுற இப்படி இருந்தா இப்படி மாறிட்டான்டா, அவன்கிட்ட பேசவே முடியலடா, அவன் லைஃப்லாம் மாறிடுச்சுடா, அவன மாதிரி நம்மளும் மாறணும்டா, சூப்பர் அப்படின்னா நம்மளை பார்த்து 4 பேர் இன்ஸ்பயர் ஆகணுங்க. நம்மளை பார்த்து 4 பேத்துக்கு நம்ம உதாரணமா இருக்கணும். அதான் வாழ்க்கை. அந்த மாதிரி நீங்க எங்க போய் வாழ்ந்து நீங்க வந்து ப்ரூஃப் பண்ண முடியும்? வெஸ்டேஜ்ல ப்ரூஃப் பண்ணுங்க, உங்க வாழ்க்கையும் மாறும். நீங்க நம்பிக்கையோட உள்ள வாங்க. எத்தனை பேர் நோ சொன்னாலும், எத்தனை பேர் சேர்ந்துட்டு வாங்கலினாலும், எத்தனை பேர் சேர்ந்துட்டு இந்த பிசினஸ் பண்ணினாலும் ஒரு சிலர் பண்ணுவாங்க. ஏன் நான் பண்ணலையா? ஏன் இத்தனை பேர் பண்ணலையா? ஏன் நீங்க பண்ணலையா? நிறைய பேர் நோ சொன்னாலும் ஒரு சிலர் அக்செப்ட் பண்றவங்களும் இருக்காங்க. அவங்களும் நமக்கு வருவாங்க. வெயிட் பண்ணணும், பொறுமை வேணும். நம்மளோட டார்கெட் பிரான்ஸ் அடிக்காதவங்க ஒர்க் பண்ணி உழைச்சி நீங்க வேலை செஞ்சு வேர்வை சிந்தி தொண்டை வலி எடுக்கிற அளவுக்கு பேசி நீங்க உண்மையா ஒர்க் பண்ணி மல்டிபிள் லெக்ஸ் போட்டு டீமை டெவலப் பண்ணி பிரான்ஸ் அடிக்கிறவங்களோட வாழ்க்கை இங்க 100% மாறுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. பிரான்ஸ் அடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. பிரான்ஸ் லெவல் வர வரைக்கும் உங்களுக்கு பிசினஸ் தெரியாது, எப்படி பேசணும்னு தெரியாது, பண்றதெல்லாம் தப்பு தப்பா போகும், டீம் உடஞ்சு போகும், நம்ம நிறைய தப்பு பண்ணுவோம், கன்சிஸ்டன்டா பண்ண மாட்டோம். எல்லாத்தையும் நம்ம வந்து பிரான்ஸ் அடிக்கும் போது நீங்க எல்லாத்தையும் சரி பண்ணியிருப்பீங்க. பிரான்ஸ் அடிக்கும் போது நீங்க தயாரா இருப்பீங்க. பிரான்ஸ்ல இருந்து அடுத்தடுத்த லெவல் போறது ரொம்ப ஈஸிங்க. பாருங்க இப்ப பாருங்க, நான் இந்த பிசினஸ்ல ஜாயின் பண்ணி 3 வருஷம் தான் கம்ப்ளீட் பண்ண போறேன். அடுத்து டூர் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க பிப்ரவரி மார்ச்ல 2023ல. அடுத்த இன்னொரு 3-4 மாசத்துல டூர் போக போறோம். பாருங்க நம்ம டீம்ல இருந்து எத்தனை பேர் போறாங்கன்னு பாருங்க. 300க்கும் மேற்பட்ட நபர்கள் போக போறாங்க. குறைஞ்சது நான் சொல்றேன். 300ல இருந்து 500 பேர் நம்ம டீம்ல இருந்து மட்டுமே போக போறாங்க. பிளைட்டவே கண்ணுல கூட இது வரைக்கும் பார்க்காதவங்க எத்தனை பேர் பிளைட் ஏற போறாங்க. பிளைட் ஏற போறாங்க. பிளைட்டை வானத்துல போச்சுன்னா ஆணு வேடிக்கை பாக்குறவங்க எத்தனை பேர் பிளைட்ல போக போறாங்க. டிவியில மட்டுமே நம்ம பிளைட்டை பார்த்துட்டு இருந்த நம்ம இப்ப பிளைட் ஏறி போக போறாங்க. எங்க நடக்கும் இதெல்லாம்?
என்னங்க வாழ்க்கை இது? இப்படியே நீங்க எதுக்குமே நான் இம்ப்ரெஸ் ஆக மாட்டேன், எதுவுமே நான் பண்ண மாட்டேன், நான் முன்னேற்றமே நான் பண்ண மாட்டேன், எந்த வேலையுமே யார் என்ன சொன்னாலும் எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் நான் அப்படியே அசராம அப்படியே கல்லு மாதிரி எதுவுமே ரியாக்ஷன் கொடுக்காம அப்படியே தான் நான் கேட்டுட்டு அப்படியே தான் இப்படியே தான் இருப்பேன்னு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா எப்ப நீங்களா முன்னேறது? இறங்கி வேலை செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப லாஸ்டா வந்த படம் என்ன படம் வந்திருக்கு? எல்லாம் போய் பார்த்துட்டீங்களா? எல்லாம் பார்த்தாச்சு. மாசம் மாசம் வார வாரம் படம் வந்துட்டு தான் இருக்கு. வார வாரம் படம் பார்த்துட்டு தான் இருக்கும். என்ன மாறுச்சு? ஒரு புதுசா ஒரு பாட்டு வந்துச்சுன்னா, பெரிய பெரிய ஸ்டாரோட பாட்டு வந்துச்சுன்னா, பெரிய பெரிய ஸ்டாரோட படம் வந்துச்சுன்னா போய் முட்டிட்டு போய் பாக்குறோம். யூடியூப்ல ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சுன்னா 1000 டைம் நம்ம கேட்கறோம். ஒரு பாட்டு நல்லா இருந்துச்சுன்னா அத்தனை டைம் கேட்கறோம். எத்தனை மில்லியன் வியூஸ் போகுது, நம்ம எத்தனை டைம் பாக்குறோம். அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கு உங்களுக்கு? நான் கேட்கறேன். ஆனா வெஸ்டேஜ் மீட்டிங், வெஸ்டேஜ் பிசினஸ் பண்றதுக்கு நீங்க சம்பாதிக்கிறதுக்கு மீட்டிங் வந்து பாக்குறதுக்கு அவ்வளவு யோசிக்கிறீங்க. அப்புறம் எப்படிங்க? இதுதாங்க நம்ம சராசரி மனுஷன். புத்திசாலி, திறமசாலி, வாழ்க்கையில எப்படி ஏழையா குப்பையில பிறந்திருந்தா கூட அவனோட சிந்தனையும் அவனோட செயலும் சரியா இருந்ததுன்னா அவன் கோபுரத்துக்கு வந்துருவான். அவன் உழைச்சி வாழ்க்கையில முன்னேறிடுவான். கரெக்டுங்களா? நம்ம வந்து ஏழையா பிறந்தது நம்ம தப்பே கிடையாதுங்க. ஏழையாவே நீங்க வாழ்றது அது உங்க தப்பு தான். உங்களோட சிந்தனையும் செயலும் நீங்க சரியா பண்ணீங்கன்னா, உங்க நேரத்தை வீண் பண்ணாம அடுத்தவங்க பின்னாடி தேவையில்லாம என்டர்டைன்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு கொடி பிடிச்சிட்டு பால் ஊத்திட்டு இருந்தீங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கை மாறாது. உங்க வாழ்க்கை மாறணும்னா நீங்க வேலையை செய்யணும். படத்தை தூக்கி குப்பையில போடுங்க. டிவியை கொண்டு போய் வெளியே தூக்கி தலையை சுத்தி வீசி எரிஞ்சிட்டு வெஸ்டேஜ் பிசினஸ் பண்ணி உங்க வாழ்க்கையை மாத்துங்க. டிவி முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறவங்களா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. இருக்கிற வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்துகிட்டு அப்படியே பஸ் வந்தோடனே ஏறி மேல போக வேண்டியதுதான். சின்சியரா எடுத்து பண்ணுங்க. வாழ்க்கை மாறணும்னா நம்பிக்கையோட எடுத்து பண்ணுங்க. யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கை மாறுறதுக்கு நீங்க வேலை செய்யுங்க. சின்சியரா எடுத்து பண்ணுங்க. அப்பதான் வந்து, ஏன்னா வந்து வருஷத்துக்கு 2 ஃபாரின் டூர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எவ்ரி இயர் வந்து 2 ஃபாரின் டூர் வந்து கம்பெனி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த கொரோனா பேண்டமிக்ல தான் இந்த 2 வருஷம் கேப் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடிலாம் அந்த கம்பெனி 17 வருஷத்துல 28 டூர் போயிட்டு வந்திருக்காங்க. 28 30க்கு மேல டூர் போயிட்டு வந்திருக்காங்க. இப்ப பிப்ரவரி மார்ச்ல டூர் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்களா? அடுத்து வந்து திரும்ப செப்டம்பர் அக்டோபர்ல அடுத்த டூர், அதுக்கப்புறம் அடுத்த வருஷம். நீங்க இப்ப இருந்து ஆரம்பிச்சாதான் பிளைட் ஏற முடியும். நம்பிக்கையோட பண்ணுங்க.
சீரியஸா எடுத்து பிசினஸ் பண்ணுங்க. Thank you, wish.